வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் அடுத்த சாத்தங்காடு பகுதியில் மாநகராட்சி அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட 8 வீடுகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சாத்தங்காடு காவல்துறை உதவியுடன் சீல் வைக்க முயன்றனர். அதனால் அப்பகுதியில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சென்னை திருவொற்றியூர் அடுத்த சாத்தங்காடு பகுதியில் சென்னை மாநகராட்சி 7வது வார்டு ஒத்தவாடை தெருவில் மாநகராட்சி அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட 8 வீடுகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சாத்தங்காடு காவல்துறை உதவியுடன் சீல் வைக்க வந்தனர். 3 தலைமுறையாக இங்கு வாழ்கிறோம். ஒரு வார காலம் கால அவகாசம் தாருங்கள் என அப்பகுதி மக்கள் கேட்டனர். மேலும் அப்பகுதி மக்களுடன் 7வது வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் மாநகராட்சி அதிகாரிகளுடன் கால அவகாசம் கேட்டார். அதற்கு மறுப்பு தெரிவித்த அதிகாரிகள் காவல்துறை உதவியுடன் அவர்களை வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தினர். இதனால் குடியிருந்த மக்களுக்கும் காவல்துறைக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சீல் வைப்பதற்காக நீதிமன்ற நகலை காட்டுங்கள் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் நகலை காட்டாமல் பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்கும் பொழுது வேகமாக மாநகராட்சி அதிகாரிகள் வாகனத்தில் ஏறி சென்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் 30க்கும் மேற்பட்ட போலீசார் அந்த இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கின்றனர்.
சார், நாங்க டைம் கொடுத்துட்டோம் சார்.
சார், ஒரு குடியிருக்க வீட்டுல வந்து சீல் வைக்கிற டைம் அது
சார், 3 மாசம் முன்னே 3 மாசம் முன்னே டைம் கொடுத்தாச்சு. அவங்க கோர்ட் டைரக்ஷன் சார், 3 வீட்டுக்காரங்க ஒருத்தர் டைம் கொடுத்து போய் அவங்க வாங்கி கோர்ட் டைரக்ஷன்.
அதுதான் கேக்குறேன், இவங்களுக்கும் டைம் தான் கேக்குறேன்.
அவங்களுக்கு கொடுத்தாச்சு சார்.
ஒரு மனிதாபிமானத்துல கொடுங்க சார். ஒரு வாரம் மனிதாபிமானத்துல 2 நாள்ல வந்துரும்.
2 நாள்
நீங்க ஆபீசரா கொடுக்க வேணாம் சார்.
வாய்ப்பே இல்லை சார்.
நீங்க மனிதாபிமானத்துல
வாய்ப்பே இல்லை.
மனுஷன் சார், மனிதாபிமானம் வேணும் சார். இது வாங்குறவங்க அது வாங்க மாட்டாங்களா? இந்த ஆர்டர் காட்டியே வாங்கிடலாம் சார்.
அன்னைக்கே ஓபன் பண்ணி கொடுங்க சார்.
சார்,
ரோட்லயே நிப்பான் சார். உள்ள குட்டியோட ரோட்லயே நிப்பாங்க.
போவாங்க சார்.
சார், நீங்க மனிதாபிமானத்தை கொஞ்சம் சார்
டைம் கொடுங்க அவங்களுக்கு, டைம் கொடுங்க. நாங்க வந்திருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நாங்க வந்திருக்கோம்?
சார், இதுக்கு மேல கோர்ட் டைரக்ஷன் ஒபே பண்ண சார்.
இருக்கட்டும் சார், நீங்க பண்ணுங்க கோர்ட் டைரக்ஷன்.
நாங்க எதுக்கு வந்திருக்கோம்?
ஒரு 1 வீக் தான் டைம் கேக்குறாங்க சார்.
டைம் கொடுங்க.
ஒரு வாரம் கூட டைம் கொடுக்க முடியாது. அவ்வளவு அவசரம் என்ன சார்? நீங்க நினைச்சா செய்யலாம்.
மழை வேற வருது சார். சார், மழை சீசன் சார்.
ஏற்கனவே ஒருத்தர் வாங்கியிருக்காங்க சார். ஆமா சார், அதுக்கு சார், அதுக்காக மக்கள் எல்லாம் ரோட்ல வெளியே
வரும்போது மழை வேற வருது, எங்க போவாங்க?
2 நாள்ல ஒண்ணாயிடும். 2 நாள்ல ஒண்ணாகும்.
டைரக்ஷன் வாங்கிட்டு வாங்க. அன்னைக்கு ஓபன் பண்ணி ஆர்டர் ஓபன் பண்ணி தரேன் சார்.
ஒரே நாள்ல வந்து இடிப்பேன் இடிப்பேன்னா என்ன? பசங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு அதெல்லாம் நான் இருக்கப்பட்ட ஆளுங்களா? இருக்கப்பட்ட ஆளா இருந்தா பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு பொழைச்சு இல்லாதப்பட்ட ஆளுங்க.
பாதுகாப்பில்லை, சென்னை மாநகராட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. சென்னை மாநகராட்சியில் ஏழைகளுக்கு பாதுகாப்பில்லை. வயிற்று கட்டி வாயை கட்டி 70 ஆண்டுகள் முன்பு கட்டிய
சார், 2 மாசம் முன்னாடி ஆர்டர் வாங்கிக்கிறாங்க. ஏன் இதுவரை வரல? இப்போ தாங்க நீங்க.
சார், டைம் கொடுங்க தானே கேட்கறோம். டைம் கொடுங்க தானே கேட்கறோம்.
சார், கோர்ட் ஆர்டர்ல இன்னைக்கு தான் இடிக்கிறேன்னு இருக்கான், சீல் வைக்கணும்.
சார், 2 மாசமா இருக்குது சார் உங்களுக்கு ஆர்டர் வந்து.
அது எப்படி சார் அது? இல்ல சார், சார், இது என்ன சார் இது? என்ன இது? சார், நான் ஒரு பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் கேட்கிறேன். ஆ? என்ன இது? இது என்ன இது? ஆ? இது என்ன சார் இது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் நாங்க பேசிட்டு இருக்கோம். இது மாதிரி பண்ணா என்ன சார் அர்த்தம்?
மேடம் பேசுறது அதே விட அப்படி போக மாட்டேன். இங்கே மேடம் வரீங்க.
எங்க சார் இருக்கு ஆர்டர்? எங்க சார் இருக்கு? ஆர்டரே காட்ட மாட்டேங்க.
சார், 52 வீடுக்கு நீங்க உடனே சீல் வைக்க முடியாது நாங்க சொல்றோம்.
எங்க சார் இருக்கு ஆர்டர்? 52 வீடுக்குன்னு இருக்கு. இந்த வீடுக்குன்னு எங்க சார் இருக்கு ஆர்டர்?
நீங்க ஒரு இல்ல, 52 வீட்டுக்கு ஒரே நாள் சீல் வைக்காதுமான்னு கேக்குறோம். நீங்க ஏன் சார் அது கூட புரிஞ்சுக்க மாட்டீங்க? ஒரு 2 நாளுக்கு முன்னாடி டைம் வாங்கி தர மாட்டீங்க உங்களுக்கு?
சார், இன்னைக்கு தான் எடுக்கணும்னு ஆர்டர் சீல்.
சொல்லுங்க, அங்க போய் சொல்லுப்பா.
சார், இங்க பாருங்க சார்.
அதான் கரெக்டா தான் வந்து 22வது வந்து 22வது வந்து மேல
டோர் நம்பரே தப்பா வராங்க சார். ரொம்ப அராஜகம் சார் இது.
கம்பெனி மாதிரி
இல்ல சார், பதில் சொல்லு சார். இது வாங்க, இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுவீங்க. அதுதான் ஆர்டர் கேட்டா இல்லைன்றாரு.
அநியாயம் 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 பண்றீங்க.
ஏங்க, நீங்க ஃபார்ம் 7 கொடுங்க, உங்களை யாரும் வேணாம்னு சொல்லல.
ஆனா கண்டிப்பா இதுக்கெல்லாம் பலன் அனுபவிப்பீங்க சார். இதுக்கெல்லாம் அனுபவிப்பீங்க.
சார், கமிஷனர் ஆர்டரா கோர்ட் ஆர்டரா நீங்க ஆர்டர் கொடுங்க.
ஒரு வாரம் டைம் கொடுக்கல, ஒரு வாரம் டைம் கொடுக்கல.
டைம் கொடுத்தா சார், உங்களுக்கு சஃபிஷியன்ட் டைம் உங்களுக்கு தெரியாம இல்லை சார்.
ஆனா இது ரொம்ப ரொம்ப அநியாயம் சார். இது ரொம்ப ரொம்ப அநியாயம். இதெல்லாம் வந்து அடுக்கவே அடுக்காது.
மஞ்சளா.
ஆர்டரே கொடுக்காத ஃபார்ம் 7 கொடுத்துட்டேன்ட்டு போறீங்க. கார்டு என்ன பேப்பர் காட்டுங்க.